நான் லொஹர் தொழுகிறதுக்கு ஒரு பள்ளிவாசலுக்கு போயிருந்தேன். அங்கே மாஷா அல்லா லொஹர் தொழுந்த பிறகு பலஸ்தீனுக்காக துவா கேட்டாங்க இமாம் சாப். ரொம்ப நல்ல விஷயம், மனசு குடிந்து போ எல்லாம் பள்ளிவாசலில் மெஜாரிட்டி பள்ளிவாசலில் கேட்குறாங்க, இது நல்ல விஷயம். அதோட இன்னொரு வேண்டுகோள், இதே துவாவில் நாங்கள் வந்து இலங்கை உள்ள மக்களுக்கு இருக்கிற கஷ்டங்களை பற்றியும் நாங்கள் துவா கேட்டோம். இது ஒரு சஜஷன், இது முக்கியமான சஜஷன். ஆல் சிலோன் ஜாமியத்துல் உலமாட உலமா சபைக்கு இது வந்து யாராவது அனுப்பிட்டீங்கன்னா வந்து பெரிய உதவியாக இருக்கும். சதுக்காய் ஜாரியாவை நினச்சி 10 பேர் அனுப்புங்க, 100 பேர் அனுப்புங்க. ஏனென்றால் எங்கட பள்ளிவாசல்கள் பூட்டிப்பட்டிருக்கு. இனி நீங்களும் தேர்ந்து அனுப்பின அரசாங்கத்தில் 2024 வந்த இந்த அரசாங்கத்துக்கு ஏசுறதுல உதாரணம் சொல்கிறேன். இந்த மாலிமா ஜேவிபி பழைய தீவிரவாதி குரூப்பில் இருந்தவங்க 88 89 தீவிரவாதம் செஞ்சு இப்போ நல்லவங்கன்னு சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயம். அவங்க எல்லாம் வந்து தகுதி இல்லாத முஸ்லீம்கள் என்று நிரூபிச்சிட்டாங்க. ஓட் போட்டவங்களையும் அவங்கள இருக்கிற பொம்மை அமைச்சர்மார்களும் இப்போ ஆகவே பிரசிடென்ட் கீழே இருக்கிற ஒரு புட்டுவம், அந்த மனுஷன் நேர்மையான மனுஷன், பெரிய ஒரு வியாபாரி உண்டு, அவருக்கும் ஒன்றும் செய்யலாத மாதிரி தான் நிலைமை இருக்குன்னு பேச்சு படுது. அவரும் வந்து அப்செட் ஆகி ரிசைன் ஆகிற லெவலுக்கு வந்திருக்குன்னு கேள்வி. அல்லாஹு ஆலம், அல்லாஹு ஆலம். ஸோ அதை ஒரு பக்கம் விடுங்க. பள்ளிவாசல்கள் எங்கட பூட்டி இருக்கிற பள்ளிவாசலை யா அல்லாஹ் திறந்து விடுறதுக்கு அவங்களோட மனசில் போட்டு கிருபை செய்வாயாக என்று சொல்லி அந்த துவாயம் சேர்ந்து கொள்கிற அளவுக்கு நல்ல. என் பலஸ்தீனுக்கு தான் லட்சம் கோடி கணக்கு துவா கேட்குற ஆட்கள் இருக்காங்க. கேட்க வேணாம்னு சொல்லல, கேட்க வேணாம்னு சொல்லல, தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. ரொம்ப கண்ட்ரோலில் கதைக்கிறேன், கண்ட்ரோலில் கதைக்கிறேன். சரி, ஏன் ஏக்கல மகாரா இப்போ என்னடா இந்த ரெண்டு பள்ளிவாசலை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறான், எங்கட முஸ்லீம்களுக்கு நடந்த அநியாயங்கள் படுகொலைகள் அது கேட்கறதுக்கு வக்கீல்ல, உலமா சபையிலே வக்கீல்ல இருக்கிற தகுதி இல்லாத அமைச்சர் ஆகிறதுக்கு உங்களுக்கு வக்கீலே. நீங்கள் பிரதி அமைச்சரும் பிரதி சபாநாயகர் எல்லாம் பிரதி பிரதி செகண்ட் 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 ஹேண்ட் தான் நீங்களும் எல்லாம் அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்கிறாங்க. சரி, இனி அதை மாதிரி ஒரு பெரிய புட்டுவம் ஒன்று தான் இருக்குது மாகாண சபை லெவலில் இருக்கிற மாகாண மட்டத்தில். இனி அதுக்கு மேலே சொல்ல இயலாது. இனி அதை சொல்லிட்டு அதோட காஷ்மீரையும் சேர்த்துக்கொள்ளுங்க. காஷ்மீர் அங்கேயும் 85லேருந்து அங்கேயும் 47லேருந்து தான் பிரச்சனை. பலஸ்தீனும் காஷ்மீரும் அன்ரிசால்வ்ட் இஷ்யூஸ் ஐநா சபையில். கொஞ்சம் ஹிஸ்ட்ரியை படித்து பாருங்க. எங்களுக்கு நாங்கள் தீவில் இருக்கிற மாதிரி, அதாச்சும் கிணத்துல இருக்கிற தவளைகள் மாதிரி ஆகக்கூடாது. தவளைகள்னு சொல்ல வரல. அங்கே 1 லட்சம் பேர், 1 லட்சத்துக்கு மேலே பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. காஷ்மீர் ஹிஸ்ட்ரி அடிச்சிட்டு பாருங்க. இங்கேருந்து பக்கத்து நாடு ஃப்ளைட் தான். சரி, ரெண்டு பக்கம் இருக்குது, ஒரு பக்கத்து நாடு, ஒரு அதுக்கு பக்கத்து நாடு, ஒரு பாகிஸ்தான், ஒரு இந்தியா, அதுக்கு நடுவில் இது இருக்கிறது. அவங்க வேறையா இருக்கிற அது ஹிஸ்ட்ரியை நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், பல விஷயங்கள் வரும். இன்னைக்கு 5 ஆகஸ்ட் காஷ்மீர் டே. ஸோ யௌம இஸ்திசால் அதுக்கு சொல்கிறது. அதுக்கு இன்னொன்று விஷயம் இருக்குது, பிளாக் டேன்னு சொல்கிறாங்க. ஏதோ நீங்கள் அதை பற்றி தேடி பாருங்கள். அதோட அங்கேயும் 28,000 பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறாங்க, ரேப். சரி, அது எப்படியோ அதை பற்றி யாரும் கதைக்கிற ஆள் இல்லை. அங்கே ஆயிரக்கணக்கான பேர் ரப்பர் புல்லட்ஸில் ஏதோ அங்கே பிரச்சனைகள் இருக்குது, அவங்களுக்காக துவா செய்யுங்க. 20,000 சொச்சம் அனாதைகள் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காகவும் துவா செய்யணும். பக்கத்து நாடு எங்களோட பக்க கிட்ட இருக்கிறவங்க பலஸ்தீன் மாஷால்லா, ஜெருசலம் எங்களோட பைத்துல் முகத்தஸ் இருக்கிற இடம், அதை மறக்கவே கூடாது. அதுக்கு துவா நிச்சயமாக கேட்கணும் நாங்கள். அதோட இலங்கை உள்ள பள்ளிவாசல்களும் எங்களுக்கு இருக்கிற அந்த தடைகளுக்கும் நாங்கள் பயம் இல்லாமல் துவா கேட்கணும். பள்ளியில் அல்லாவுடைய மாளிகையில இருந்து துவா கேட்குறீங்க, பயப்படுறது எதுக்கு? மவுத்து ஒருக்கா தான் வரும். கபருடைய வாழ்க்கையை நினைங்க. என்னடா தாடி இல்லை இவன் இப்படியெல்லாம் பயப்படுற பயம் பண்ணுறல்ல, சொல்லி கொடுக்க செய்கிறது உங்களோட இஷ்டம். நாளைக்கு நான் கபூர் வாழ்க்கை எனக்கு இருக்குதுன்னா நான் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல அவசியம் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ இதனால் இந்த விஷயங்களை உனக்கு ஏதாச்சும் இருந்த தகுதி ஒன்று கொடுத்திருந்தோம், நீ என்ன செஞ்சாயன்னு கேட்டாலாம் நான் அதுக்கு பதில் கொடுக்கணும். அது சுட்டி இதனால் பலஸ்தீனுக்காக துவா கேட்குறோம், நல்ல விஷயம். அதோட எங்கட பூட்டிப்பட்டிருக்கிற பள்ளிவாசல் முஸ்லீம்களை வேறமாய் பார்க்குற தீவிரவாதிகளாக பார்க்குற கூடிய ஒரு இன்னமும் இருக்குது, இன்னமும் இருக்குது. இஸ்ராயல்கள் எங்களை கிட்ட வந்து எங்களை நாடை பிடிக்க போகிறாங்க, அதெல்லாம் இருக்குது. நீ ஜயனிசம் இதெல்லாம் பயமா நீங்களோ இல்லைன்னு சொல்லி யார் ஒருத்தர் கேட்டார். நான் சொன்னேன், நான் என்ன பயம் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். மற்றவங்க இருக்கிறாங்க, நீ கோல அமைச்சர்மார்கள் என்று தான் அமைச்சருக்கு தகுதி இல்லை உங்களுக்கு, சாரி பிரதி அமைச்சரும் மன்னிக்கணுமா, தகுதி இல்லைன்னு எப்போ தான் உங்களுக்கு தகுதி வருமோ அல்லாஹ் ஆலம். இந்த ஜென்மத்துக்கு நான் வராதுன்னு நினைக்கிறேன். கோவிக்கவானம், உண்மையை மக்கள் பேசுகிறத நான் சொல்கிறேன். கசப்பாக இருந்தால் குடிச்சிருங்க. கசாயம் எப்பயுமே கசப்பாக தானே இருக்கும். இனிப்பு இருந்தால் கசாயம் குடிச்சியும் உங்களுக்கு டயபெட்டிஸ் வர லெவலில் இருக்கும். தூக்கம் போகுது உங்களுக்கு. அல்லாஹ் அக்பர். சரி, யான் வச்சிருங்க, இதை சொல்லத்தான் நான் வந்தேன். முக்கியமாக இதை வந்து நீங்கள் செய்யணும். ஸோ இதனால் உலமா சபையும் கொஞ்சம் எழுப்பாட்டிங்க, எலெக்ஷன்னால பிஸியாக இருப்பாங்க போல். இந்த முறையாவது 8000 உலமாக்களை வச்சு நேர்மையாக எலெக்ஷன் செய்யுங்க. ஆப்பு வச்சிட வானம் எல்லா வருஷங்கள் மாதிரி முது எலும்போட பேசுங்க சமுதாயத்துக்கு. மவுத்து கிட்ட வருது, வயசுக்கு போகிறீங்க எல்லாம். அது சுட்டி நீங்கள் 100 200 வயசும் நபி நூ அலைஹிஸ்ஸலாம்ட 950 வயசு வாழ்க்கை உங்களுக்கு இருக்காது, யாருக்குமே இல்லை. அதனால இப்பயாச்சும் திருந்துவோம். ஜசாக்கல்லா ஹைர். நான் ஷிராஸ் யூனுஸ், உங்களின் ஒருவன். ஜசாக்கல்லா ஹைர். அஸ்ஸலாமு.